siragadikka asai serialல இன்னைக்கான episodeல என்ன நடந்துச்சுன்னா, ஸ்டார்டிங்லேயே meena ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் போயிட்டு காசு வாங்குறாங்க. அவங்களுமே meena கிட்ட meena பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு மீனாவை பாராட்டுறாங்க. தனி ஒரு பொண்ணா இந்த அளவுக்கு சாதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய் பணமும் கொடுக்குறாங்க. அதுக்கான வட்டி கூட கேட்கல. மீனாவும் ரெண்டே நாள்ல அந்த பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க வட்டியெல்லாம் தேவையில்ல, ஆனா ரெண்டு நாள்ல கரெக்டா பணம் வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டுல பார்த்தா சிந்தாமணியோட போட்டோ இருக்கு. ஒருவேளை அவங்க சிந்தாமணிக்கு வேண்டப்பட்டவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சிந்தாமணியோட ஹஸ்பண்ட் இல்ல அண்ணனா கூட இருக்கலாம். ஆனா அவங்க கிட்டதான் meena போயிட்டு பணத்தை வாங்குறாங்க. இது முடிச்சுட்டு meena அப்படியே டெக்கரேஷன் வேலையெல்லாமே பாக்குறாங்க. டெக்கரேஷன் எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. எல்லார்கிட்டயுமே பாராட்டு வாங்குறாங்க. கடைசி அவங்க முத்துக்கிட்டையும் டெக்கரேஷன் எல்லாமே அனுப்பி வீடியோ கால்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப முத்துவுமே மீனாவை ரொம்ப பாராட்டிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில meena அந்த மண்டபத்துக்கு போயிட்டு பணம் வாங்கலான்னு போறாங்க. அங்க போயிட்டு பணம் கேட்டா அந்த மண்டபத்தோட மேனேஜர், நான் தான் உங்ககிட்ட ஃபர்ஸ்டே கொடுத்துட்டேனேமா அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் இல்ல சார், நீங்க அட்வான்ஸ் தான் கொடுத்தீங்க, முழு பணம் டெக்கரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா அந்த மேனேஜர் இல்ல, நான் முழு பணத்தையும் கொடுத்துட்டேன், இதனாலதான் புது பசங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அங்க வந்த இன்னொருத்தரும் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவங்க கிட்டயும் இந்த பொண்ணு பொய் சொல்லுது, காசு வாங்க பாக்குதுன்னு சொல்லிட்டு meena மேல பழிய போடுறாங்க. கடைசியா meena கையெழுத்து போட்டு குத்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து பாக்குறாங்க. அந்த பத்திரத்துல எல்லா பணமும் கொடுத்துதா போட்டு இருக்கு. மீனாவும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க meena கிட்ட அதை நீ படிச்சு பார்க்கலையான்னு கேக்குறாங்க. மீனாவும் இல்ல, இவர் மேல இந்த நம்பிக்கையில படிக்காம கையெழுத்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா அந்த மண்டபத்து மேனேஜர் கிட்ட meena எவ்வளவோ போராடி பாக்குறாங்க. ஆனா அவரு பணம் தர மாதிரி இல்ல. அங்க இருந்த ரெண்டு பொம்பளைங்க கிட்ட சொல்லி மீனாவை புடிச்சு தள்ளி விடுறாங்க. மீனாவும் அழுதுகிட்டே வண்டி எடுத்துக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்த சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னியோட மீனாவோட ஆட்டோ க்ளோஸ் ஆயிடுச்சு, இனிமே மீனாவால பூ டெக்கரேஷன்லாம் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான episode முடிஞ்சது. அடுத்த வர episodeல meena எப்படி அந்த பணத்தை வாங்க போறாங்கன்றத பார்க்கலாம்.